வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள் மகளிர் ஊர்நல அலுவலர் மேற்பார்வையாளர் சங்கத்தின் திருநெல்வேலி மாவட்ட கூட்டம் மாவட்ட தலைவர் தர்மக்கண் தங்கராஜ் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முருகன் வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் திரிபுரசுந்தரி முன்னிலை வகித்தார். விநாயகம், ராஜேஸ்வரி, ஜெபமாலை, ரோஸ்லின் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆசிரியர்கள் கிரேட் 1, 2 கருத்துரை வழங்கினர். சங்கத்தின் மாநில தலைவர் மதுரை ஆர். சங்கர்பாபு கலந்து கொண்டு பழைய ஓய்வூதியம் பற்றியும் அரசு நிலைப்பாடு பற்றியும் சிறப்புரையாற்றினார். செல்வராணி நன்றி கூற ஆசிரியர்கள் கிரேட் 1, 2 50 பேர் கலந்து கொண்டனர். திமுக தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்த வாக்குறுதி எண் 309இன் படி பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், மருத்துவ காப்பீடு, குடும்ப ஓய்வூதியம் காலதாமதமின்றி ஆணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இச்சங்கத்தின் சார்பில் சென்னையில் 2025 மார்ச் 7இல் சேப்பாக்கம் சமூக நலத்துறை ஆணையாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் செய்வது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
23 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு அவங்க கடைசியாக வாங்குகிற சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை முதல் அறிவிப்பாக வெளியிட்டார். இரண்டாவது அறிவிப்பாக, மத்திய அரசு ஊழியர்களிலே யாராச்சும் மரணம் அடைஞ்சால் அவங்களுக்கு வழங்கக்கூடிய குடும்ப ஓய்வூதியம் கடைசியாக வாங்குகிற சம்பளத்தில் 18% வழங்கப்படும் என்ற அறிவிப்பை இரண்டாவது அறிவித்தார். ஒரு அரசு ஊழியர் ஓய்வூதியத்துக்கு தகுதி பெற வேண்டும் என்று சொன்னால் 10 ஆண்டு காலம் இருக்கணும். அப்போ மினிமம் 10 இயர்ஸ் அவங்க சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி மூன்றாவது அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அரசினுடைய கொள்கை முடிவு, இந்த ஒப்புதல் வழங்கி போட்ட அந்த அறிவிப்பு 1/4/2025 அடுத்த ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு சொன்னது மட்டுமல்லாமல், இதில் இந்த பிரச்சனையில் நாங்கள் வந்து ஓல்டு பென்ஷனை கேட்டு போராடினாங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.